Welcome to Nainas Biriyani.
ஏன் மச்சான் துபாய் போயிட்டு வந்தீங்களே, எனக்கு ஒரு சட்டை துணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரா?
சொல்லு. ஆமா, சட்ட துணி. இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு தகுதி வேணும்டா கருவா பயல. ஏண்டா எவ்வளவு நாளைக்கு தாண்டா அந்த மூட்டையை முடிச்சு சைக்கிளை கட்டிக்கிட்டே அலைய போறீங்க? என்ன மாதிரி துபாய்க்கு போனோமா, ஒரு 3 வருஷம் இருந்தோமா, அங்க இருந்து இங்க வந்தோமா, செண்ட் அடிச்சோமா, செட்டில் ஆனோமா, 4 குட்டிய பார்த்து கண்ணடிச்சமான்னு இல்லாம இன்னும் உங்க அப்பா ஈசாக்கு மாதிரியே திரியிறியடா.
என்ன பண்ண சொல்றீங்க மச்சான்? எங்க ஆயப்ப என்ன பெத்து போட்ட நேரம் அப்படி. மச்சான், முன்ன விட நீர் இப்ப ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறது.
மாப்பிள, நான் மட்டுமாடா சில்லுன்னு இருக்கேன்? துபாயே சில்லுன்னு தான்டா கிடக்கு. ஏண்டா மாப்பிள, துபாய் ரோட பாத்திருக்கியாடா நீ?
நான் எங்க பார்த்தேன்? நீ தான் தென்காசிக்கு போயிட்டு வர மாதிரி புசுக்கு புசுக்குன்னு போயிட்டு வர்றது.
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்டா மாப்பிள. அந்த ரோட அப்படியே உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதுடா, மூஞ்சி. அப்படியே அங்கனக்குள்ளேயே சேவிங் பண்ணி தலை சீவி பவுடர் அடிச்சு விபூதி பூசி பொட்டு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வாரம் சோத்த ரோட்ல கொட்டி குழம்புகளை ஊத்தி குழச்சி அடிக்கலாம்டா.
அப்படியே வச்சா
அப்படி ஒரு ஊர் அது. இதெல்லாம் ஒரு ஊர்னு இங்க வந்து சைக்கிள் சொல்ற சனியனே சனியனே.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து 4 சாய் சந்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடு செருப்ப நாய.
ஆளை பார்த்து சப்ப செருப்புங்கிற பிச்சு விடுவோம் பிச்சாமா.
இருடா மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்ட நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
என்ன சின்ன பிள்ளை பேசிருக்கேன்னு சொல்ற? பெரிய சண்டையில இருக்கீங்க.
விடுறா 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 விடுறா, தெரியாம சொல்லிட்டு போடா போடா போடா.
என்ன தைரியத்தில் செருப்பை சத்தம்னு
யாரா அவன்? ஐயா சிச்சி சிச்சி சிச்சி.
எப்படி நீ என்ன மாதிரி செருப்பை தடிக்கலாம்னு சொல்லலாம்? அட மச்சான் மரியாதை கொடுத்தா செருப்பை தடிப்பானாம்ல, இழுத்து வச்சு அறுத்து போடுவான் நாக்க.
அட பாவி, இவ்வளவு கோபக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன?
ஆஹா
துபாயா துபாய்.
சரி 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 சரி, வேணாம் வேணாம்.
இது என்ன இன்னொரு கண்ட வருது? ஆஹா, மேல வர வினைய வச்சிருக்கமே, இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
ஹலோ மிஸ்டர் சதாம் ஹுசேன், நில்லுங்க.
சதா முசுரா எவன் சொன்னா? எங்க ஆத்தாருக்கு பேர வைக்கல போப்பா.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, நில்லு.
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா. பாரு, நின்னா செருப்பு மேல விழுந்துருமே.
போகாத. ஐயோ நல்லா இருக்கியா? ஏன் கழட்டுறது அன்றவரா? இந்த செருப்பு எடுத்துட்டு போயா.
நீ செருப்பை எடுத்து குடுக்கிறியா எறிகிறான்னு எவனுக்கா தெரியும்?
நில்லுன்ற இல்ல.
இந்த பாரு, நல்ல மனுஷமா நடிக்காத. ஐயோ, இறங்குற பஸ்லயே ஏத்தி விடுறாங்களே. எல்லாம் ஆட்டியா நல்லவள எனக்கு தெரியாதனமா சட்டி போட்டு வந்தேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.